ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கும்பம் ராசி. அதாவது சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கும்பராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் இந்த மாதத்தில் ஏற்படும் சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படிங்கிற தகவலை தான் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை மாற்றம் என்ன, இந்த கிரக நிலை மாற்றங்களால் உங்களது வாழ்வில் ஏற்படும் பலன்கள் என்ன, பயன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக அலசி ஆராய்ஞ்சு இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது அமையும் நினைக்கிறோம். இந்த பதிவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, உங்களது வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத. கும்பம் ராசி பொதுவாக இவங்களுக்குரிய ஒரு சில குணங்கள் இருக்குங்க, சிறப்பான குணங்கள். இந்த ராசியில பிறந்தவங்க ரொம்பவும் அன்பானவங்களாகவும் கருணை மற்றும் இரக்கம், மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறது நிறைஞ்சு காணப்படக்கூடிய மனிதராக இருப்பாங்க. பணம் முக்கியம் இல்லை, மனிதரோட மனம்தான் முக்கியம் அப்படிங்கிறதுல ஒரு கொள்கையாகவே கொண்டவங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க. உள்ளுணர்வுக்கு மதிப்பு தரக்கூடியவங்களாகவும் அதிக உள்ளுணர்வு கொண்டவங்களாகவும் இவங்க வந்துட்டு முகத்தை பார்த்தே மற்றவங்களை எடை போடுறது எல்லாமே ரொம்பவும் திறமைசாலிகளாகவும் புத்திசாலித்தனம் மிக்கவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க இந்த கும்பராசிக்காரங்களை. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே அந்த விஷயத்தில் உள்ள கருத்துக்களையும் பொருளையும் எளிதில் உணரக்கூடியவங்க இவங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவங்களாகவும் எந்த ஒரு விஷயத்திலுமே அதிக நுட்பம் அப்படிங்கிறது ரொம்பவும் நிறைந்து காணப்படும். இவங்களோட நண்பர்களிடம் ரொம்பவும் அன்பாக பேசுகிறவங்களா இருப்பாங்க. அதனாலேயே எப்பவுமே இவங்களை சுற்றி நண்பர்கள் கூட்டம் நிறைஞ்சு காணப்படும். நகைச்சுவை திறமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த நகைச்சுவை அப்படிங்கிறது யார் ஒருத்தரையுமே எந்த ஒரு விதத்துலையுமே துன்பப்படுத்தவோ காயப்படுத்தவோ முடியாது. காயப்படுத்தாம தான் அவங்களது ஒவ்வொரு நகைச்சுவையுமே வெளிப்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் சுத்தம், சுகாதாரம் இதெல்லாம் பின்பற்றுறவங்களா தாங்க இந்த கும்பம் ராசிக்காரவங்க எல்லாம் இருப்பாங்க. சுத்தமாக இல்லாத இடத்துல கால் கூட வைக்க மாட்டாங்க. ரொம்பவும் அருவருப்பாக நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க. உங்களுக்கு tamil மாதத்தில் மாசி, பங்குனி, வைகாசி, ஆனி போன்ற மாதங்கள் எல்லாமே நன்மை தரும் மாதங்களாக அமையுங்க. சனி மற்றும் புதன் கிழமைகளும் உங்களுக்கு சிறந்த கிழமைகளாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி நாம் பார்க்குற ராசி பலன்களில் பதினோராவது ராசியாக இருக்குது. இந்த ராசியில் இதோட பாகைகள் முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது வரைக்கும் அமைஞ்சிருக்கு. இந்த கும்பராசியை ஒரு காற்று ராசி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவோம். இந்த ராசி ஒற்றைப்படையில் வர ராசி. அது மட்டும் இல்லாமல் கும்பம் ராசியை ஆண் ராசி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. கும்பம் ராசியோட அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையில உங்களது ராசிக்குரிய கடவுள் சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுங்க.
ஏன்னா உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் கஷ்டங்கள் தீரவும் நீங்கள் பரிகாரமாக சிவபெருமான் வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவும் நல்ல பலன்களை தரும். அதுவும் சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒரு செயல் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இந்த கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தில் மூன்று நான்காம் பாதங்களும், சதயம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் அமைஞ்சிருக்கு. இந்த கும்பராசி நேயர்களுக்கு இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட இவங்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், கிரகநிலை அமைப்புகள் என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசியில சனி பகவான் வக்ர பயிற்சியிலையும், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சந்திரனும், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும், இந்த மாதிரியான கிரக நிலை மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் உங்களது வாழ்வில் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். யார் ஒருத்தருக்குமே எந்த ஒரு விஷயத்திலையுமே ஏணியா இருக்கக்கூடியவங்க இந்த கும்பம் ராசிக்காரங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்தபடி நீங்க நினைச்சபடி உங்களுக்கு காரிய வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு. ஆனாலும் நீங்க வந்துட்டு உங்களது நண்பர்கள் உறவினர்கள் இவங்களுக்கு மத்தியில ஏற்படும் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதா இருக்கும். அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட சின்ன சின்ன சண்டை வாய்ப்புகள் வரக்கூடுங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுறது நல்லது. வண்டி வாகனங்களில் பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் மெதுவாகவும் கவனமாகவும் செல்வது சிறப்பானதாக அமையுங்க. பூர்வீக சொத்தால உங்களுக்கு வருமானம் கொஞ்சம் குறைஞ்சி காணப்படும். உங்களோட தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் மந்தமான நிலை இருப்பதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இதற்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா கூடுதலாக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்களது தொழில் விஷயத்தில் கவனம் செலுத்தினா நல்லதாக அமையும். கடன்களை அடைக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. உங்களோட உத்தியோகத்தில் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பணி சுமை அதிகரிக்கிறதன் மூலம் உங்களுக்கு மனக்கவலை உண்டாகும் வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் உங்களோட பணிகளை திறமையாக நீங்கள் செயல்படுவதன் மூலம் அதற்கான பலன்கள் உடனே கிடைக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் கூடுதலான நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அதற்கான கூடுதலான பலனும் உடனுக்குடனே உங்களது கைகளில் வந்து சேருங்க. உங்களோட வேலையை பார்த்து உங்களோட மேலதிகாரி கூட திருப்திப்படும் வகையில் அமையும். அதனால கவலைப்படாதீங்க. குடும்பத்தில் கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. உங்களோட பிள்ளைகள் விஷயத்துல நீங்க நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட எல்லாமே பேசும்போது கொஞ்சம் நிதானமாகவும் அனுசரணையாகவும் செல்வது ரொம்பவும் நல்லதாக அமையும். உங்களோட நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு பக்குவமாக பேசுறது பலன்களை தரும் அமைப்பை தருங்க. பெண்களுக்கு எல்லாமே எந்த ஒரு காரியத்திலுமே சாதகமான பலன்களை பெறுவதற்கு நீங்களுமே வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கணும். நீங்கள் பயணங்கள் செய்யும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து காணப்படும். நீங்கள் பேசி எடுக்கிற எந்த ஒரு முடிவுமே உங்களுக்கு நன்மை தரும் வகையில் அமையுங்க. அடுத்தவங்களுக்காக மட்டும் எந்த ஒரு பொறுப்பையுமே நீங்கள் இந்த மாதம் ஏற்று நடக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்தில் ஏற்படும் சின்ன சின்ன தவறு கூட பெரிய ஒரு பிரச்சனையில் வரக்கூடுங்கிறதுனால மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதே ரொம்பவும் நல்லதாக அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலாக உழைச்சா நன்மை தரும் வகையில் அமையும் ஒவ்வொரு பலன்களுமே. பொருள் வரத்து உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பயணங்கள் செல்லும் வாய்ப்பு திடீர்னு வரக்கூடுங்க. வெற்றி பெற இருந்த தடைகளை தாண்டி எல்லாமே நீங்கள் உழைச்சா கட்டாயம் நல்ல பலன்கள் வருங்க. பெரியவங்களோட ஆலோசனைப்படி கேட்டு நடக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு உங்களோட கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. உங்களோட நடவடிக்கைகள் உங்களது பெற்றோர்களுக்கு திருப்தி தரும் வகையில் இந்த மாதம் அமையும். இப்போ வந்துட்டு நாம் கும்பம் ராசியில் உள்ள அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இந்த மாதம் உங்களோட குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களது கூடுதல் உழைப்பால் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி சகஜமான சூழ்நிலை உருவாகும். உங்களோட குழந்தைகளின் திறமையை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் ஒவ்வொரு செயல்களுமே அமையும். மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது மட்டும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை பேசுறது இந்த மாதம் நல்லதாக அமையும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் கவனமாக ஈடுபாடு செஞ்சு செய்வதன் மூலம் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் உங்களுக்கு வெற்றி அதிகரித்து காணப்படும். பணவரத்துமே உங்களுக்கு சீராக இருக்குங்க. அதே நேரத்தில் செலவு அதிகரிக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயங்கள்ல கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். உங்களது மனதில் துணிச்சலும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். அதனால எதை பற்றியும் முன்பின் யோசிக்காம செயல்களில் இறங்கிடாதீங்க. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. அதன் பிறகு பூரட்டாதி ஒன்று மற்றும் இரண்டு மூன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்கிற தொழில் வியாபாரம் எல்லாமே சீராக இருக்குங்க. உங்களது தொழில் விஷயங்களில் லாபம் கிடைக்கும் வாய்ப்பும் அமையும். சரக்குகளை பாதுகாத்து வச்சுக்கொள்வது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையை செய்து முடிக்கிறதுலையுமே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வேகம் காட்ட போகிறீங்க.
சக ஊழியர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் நீங்க நீங்கள் என்ன பண்ணலாம் பரிகாரமா அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில சிவன் வழிபாடு செய்ய சொன்னோம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையில முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வணங்கி வருவதன் மூலம் உடல் சீராக இருக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதுவரைக்கும் இருந்த கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் எட்டு, ஒன்பது, பத்து. அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று, இரண்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. இந்த மாதத்தில் உங்களுக்கான சிறப்பான நாட்களாக இந்த நாட்கள் அமையுங்க. சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் நாம் இப்போ வந்துட்டு நிறைய விஷயத்தில் உங்களுக்கு கவனமாக இருக்க சொல்லியிருக்கோம். இந்த கும்பம் ராசி நேயர்கள் சந்திராஷ்டம தினங்களில் செயல்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்துலையுமே முன்னெச்சரிக்கை, கவனம் அப்படிங்கிறது கட்டாயம் தேவை. வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது மெதுவாக செல்லணுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம் நண்பர்களே.